ஸ்ரீமத் பகவத் கீதை ஞான விஞ்ஞான யோகம். பயன்களை அடைய விரும்பும் பக்தன் எந்தெந்த தேவதையின் சொரூபத்தை சிரத்தையோட பூஜைக்கு விரும்புகிறானோ அந்த பூஜிக்கும் போது அந்தந்த பக்தனுக்கு சிரத்தையை நான் அந்த தேவதையிடமே அசையாததாக செய்கிறேன். என்ன அர்த்தம்னா, அவன் தேவதைகிட்ட வேண்டுதலுக்கு தேவையான அந்த எல்லா உதவிகளையும் நானே செய்கிறேன். சிரத்தையோடு கூடியவனாகிய அவன் அந்த தேவதையினுடைய பூஜையை செய்கிறான். அதனிடமிருந்து தான் ஆசைப்பட்டவற்றை அடைகிறான். இதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆயினும் அவற்றை நிர்ணயம் செய்து வழங்குகிறவன் நானே. பகவான் நிர்ணயிப்பதை விட அதிகமாகவோ குறைவாகவோ வழங்குகிற அதிகாரம் சிறு தெய்வங்களுக்கு தேவதைகளுக்கு இல்லை. கேணி, குளம், குட்டை நீரை வந்து மக்கள் பயன்படுத்தினாலும் அந்த நீர் வந்து மழை நீர் தான். பகவான் அருளும் அத்தகையது அப்படின்னு அருமையாக சொல்வார் ஸ்ரீ ராமகிருஷ்ணர். பிற தேவதைகளை உபாசிப்பதால் ஏற்படும் பயன் அழியக்கூடியது. இது பற்றி பகவான் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, சிற்றறிவு படைத்தவர்கள் தேடி பெறும் அற்ப பொருள்களின் பயனும் அற்பமானது தான். தேவதைகளை வழிபடுகிறவர்கள் தேவதைகளை அடைகிறார்கள். என்னுடைய பக்தர்கள் எவ்விதம் வழிபட்டாலும் முடிவில் என்னையே அடைவார்கள். சிற்றறிவினர் அறிய மாட்டார்கள் எது நிலையானது எது நிலையற்று போவது என்பதை. எது சரி தவறுன்னு சின்ன அறிவு இருக்கிறவனுக்கு தெரியாது. அவர்கள் உன்னதத்தையும் அற்பத்தையும் வித்தியாசம் தெரியாதவர்கள், உயர்வு தாழ்வு தெரியாதவங்க. அறிவற்றவர்கள் என்னுடைய மேலான தன்மையை அறிந்து கொள்ளாமல், என்னுடைய உயர்வை தெரிஞ்சிக்காம, மனம் புலன்கள் இவற்றுக்கு அப்பாற்பட்டவனான என்னை மனிதனைப் போல கண்களால் காணக்கூடியவனாக எண்ணுகின்றார்கள். என்னை வந்து மனுஷனாக நினைக்கிறாங்க. நான் மனுஷன் கிடையாது. பகவானுடைய குணங்கள், நாமம், சொரூபம், லீலைகள் நம்பிக்கையற்றவர்களும் மோக மோக வசமானவர்களும் தர்க்கம் செய்கிறவர்களும் அறிவற்றவர்கள். அதாவது பகவானுடைய குணங்கள், நாமம், சொரூபம், லீலைகள் இதில் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்க மோகவசமானவர்கள், தர்க்கம் செய்கிறவர்கள். தர்க்கம்னா ஆர்கியூமெண்ட். இவங்கெல்லாம் அறிவு இல்லாதவங்க. பகவான் மனித தோற்றத்தை வெளிப்படுகிறார், மறைகிறார் என்பதால் அவர் மற்ற உயிரினங்களைப் போல பிறப்பு இறப்பு என்கின்ற நியதிக்கு உட்பட்டவர் என்று நாம் எண்ணக்கூடாது. அவருக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. அவர் எல்லையில்லாத காலம் இருக்கக்கூடியவர்.
மக்கள் பகவானை ஒரு சாதாரண மனிதனாக எண்ணுவது அஞ்ஞானம். அந்த அஞ்ஞானத்துக்கு என்ன காரணம்? பகவானே சொல்கிறார், யோக மாயினால் மறைக்கப்பட்டுள்ள நான் எல்லோருடைய அறிவுக்கும் எட்டுவதில்லை. நான் பிறப்பும் இறப்பும் அற்றவன் என்பதை இந்த அறிவற்ற மனித சமுதாயம் அறிகிறதில்லை. அதாவது எனக்கு பிறப்பு இறப்பு இல்லைன்றதை இவங்க தெரிஞ்சிக்கவே இல்லை. தம்முடைய யோக சக்தியினால் மனித உருகொண்ட பகவான் மற்றவர் கண்கு கண்ணுக்கு சாதாரண மனிதனைப் போல காட்சி தருகிறார் அல்லவா, அதுதான் யோக மாயா என்கிற மாய சக்தி. பாமரர்களுடைய பார்வை மாயையாகிய திரைக்கு அப்பால் செல்வதில்லை. அதனால்தான் அவர்கள் பகவானை சாதாரண மனிதனாய் எண்ணிக்கொண்டு விடுகிறார்கள்.